வணக்கம். Media 7 செய்திகள். கோவையில் செயல்பட்டு வரும் பிரிக்கால் நிறுவனத்திற்கு தண்ணீர் மற்றும் மின்சாரத்தை தடை செய்து சீல் வைக்கப் போவதாக வந்த தகவலை அடுத்து 4000 குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதை வலியுறுத்தி தொழிலாளர் துணை ஆணையரிடம் பிரிக்கால் தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. கோவை அடுத்த பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது பிரிக்கால் நிறுவனம். அங்கு 1500 ஒப்பந்த தொழிலாளர்கள், 800 யூனிட் தொழிலாளர்கள், 133 நிரந்தர தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் அங்குள்ள 302 தொழிலாளர்களை நிர்வாகம் இடமாற்றம் செய்யப்போவதாக வந்த அறிவிப்பின்படி தற்போது பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது பிரிக்கால் நிறுவனத்திற்கு தண்ணீர் மற்றும் மின்சாரத்தை தடை செய்யப்போவதாகவும் சீல் வைக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. 302 தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலமாக சுமூக தீர்வு காண வேண்டும் என்பதும், அதற்கு பதிலாக தொழிற்சாலை மூடுவது என்பது ஏற்புடையதல்ல என கோரிக்கை மனுவில் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள கோவை மாவட்ட பிரிக்கால் தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றை தொழிலாளர் துணை ஆணையரிடம் அளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிறுவனத்தை நம்பியுள்ள 4000 குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் சூழல் ஏற்படும் என்பதால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்பட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஜூன் மாதத்திற்கு பிறகு பிரிக்கால் தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்காமல் இருப்பதாகவும் அதனை வழங்கிடுமாறும் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
துண்டித்து விடுவோம் என்று பகிரங்கமாக சொல்லியிருப்பதாக அந்த சம்பந்தப்பட்ட தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் பகிரங்கமாக கூட்டம் போட்டு சொல்லியிருக்கிறார்கள். அது அவங்க என்னமா பேசிட்டு போட்டு எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆலையை மூடுவது என்பதும், மின் இணைப்பை துண்டிப்பது என்பதும், அதே போல தண்ணீர் இணைப்பை துண்டிப்பது என்பதும் அவர்கள் மட்டுமல்ல, எங்கள் சங்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய 650 தொழிலாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கையினால் 650 குடும்பம் பட்டினியால் இருப்பது மட்டுமல்ல, அந்த ஆலை தொடர்ந்து இயங்க வேண்டும் என்பதற்கான முறையில் அந்த ஆலையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு நியாயமான கோரிக்கைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்கான முறையில் AITC போராடி வருகிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிலை எடுத்திருப்பது என்பது மன வருத்தத்தை அளிப்பது மட்டுமல்ல, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை இப்படிப்பட்ட கருத்தை பதிவு செய்திருப்பது என்பது சரியான நடவடிக்கை அல்ல என்பதனை இந்த சுட்டிக்காட்டுவதோடு, எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரிவிப்பதோடு, தொழிலாளர் துறையும் இந்த பிரச்சனையின் மீது நடவடிக்கை எடுத்து ஊதிய உயர்வு பிரச்சனை சம்பந்தமாக உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று AITC கேட்டுக்கொள்கிறது.